ஈரான் இஸ்ரேல் மோதல் செலவு. ஈரான் நூறு பலிஸ்டிக் மிசைல்ஸ்களை இஸ்ரேல் மீது வீசியது. ஒரு பலிஸ்டிக் மிசைல்ஸ் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் பெறுமதியானது. அவற்றிற்கான மொத்த செலவு இருநூற்று ஐம்பது மில்லியன் டாலர். ஈரானின் பலிஸ்டிக் மிசைல்ஸ்களை அழிக்க இஸ்ரேல் நூறு அரோ மூன்று ஏவுகணைகளை வீசியது. ஒரு அரோ மூன்று ஏவுகணை மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் பெறுமதியானது. மொத்த செலவு முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலர். இஸ்ரேல் ஈரானிலும் பார்க்க நூறு மில்லியன் டாலர் அதிகம் செலவிட்டது. ஈரான் இஸ்ரேல் மீது நூற்றி எண்பது ஆளலிகள் எனப்படும் ட்ரோன்ஸ்களை வீசியது. ஒரு ஷஹித் நூற்று முப்பத்தாறு ட்ரோன் இருபதாயிரம் டாலர் மொத்த செலவு மூன்று புள்ளி ஆறு மில்லியன் டாலர். அவற்றை அழிக்க இஸ்ரேலின் ஐரன் டோம் மற்றும் டேவிட் ஸ்லிங்ஸ் ஆகிய வான் பாதுகாப்பு முறைமைகளில் இருந்து நூற்றி எண்பது ஏவுகணைகளை வீசியது. ஐரன் டோம் வீசும் ஒரு ஏவுகணை அறுபதாயிரம் டாலர்கள். டேவிட் ஸ்லிங்ஸ் வீசும் ஏவுகணை ஒன்று ஒரு மில்லியன் டாலர். நூற்றி எண்பது ஏவுகணைகளின் மொத்த பெறுமதி தொன்னூற்றைந்து புள்ளி நான்கு மில்லியன் டாலர். இஸ்ரேலின் செலவு ஈரானின் செலவிலும் தொன்னூற்றொன்று எட்டு மில்லியன் அதிகம். ஈரான் முப்பது வழிகாட்டல் ஏவுகணைகளை, அதாவது குரூஸ் மிசைல்ஸ்களை இஸ்ரேல் மீது வீசியது. ஒரு குரூஸ் மிசைல்ஸ் ஒரு மில்லியன் டாலர். ஈரானின் மொத்த செலவு முப்பது மில்லியன் டாலர். அவற்றை அழிக்க இஸ்ரேல், அமெரிக்கா, பிரித்தானியா, ஜோர்தான் ஆகியவை நானூற்று எழுபது மில்லியன் டாலர் பெறுமதியான ஏவுகணைகளை பாவித்தன. ஈரானிலும் பார்க்க அவை நானூற்று நாற்பது மில்லியன் டாலர் அதிகம் செலவழித்தன. மேலும் அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் எஃப் முப்பத்தைந்து விமானங்கள் ஜோர்தான் வான்பரப்பில் பறந்தன. ஒரு எஃப் முப்பத்தைந்து விமானம் ஒரு மணித்தியாலம் பறப்பதற்கு நாற்பத்திரண்டாயிரம் டாலர் செலவு ஏற்படும்.